ஸோ வணக்கம் மக்களே, நம்ம இன்னைக்கு எந்த கோவிலுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிறப்பு வாய்ந்த முருகர் கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். ஸோ என்னடா சக்தி இன்னைக்கு ஏன் முருகர் கோவிலுக்கு வந்திருக்குன்னு கேட்டுருப்பீங்க. ஸோ போன வீடியோஸ்லாம் பார்த்துருப்பீங்க, கந்த சஷ்டி விரதத்துனால நம்ம ஒரு ஒரு நாளும் வந்து ஒரு ஒரு கோவிலுக்கு போயிட்டு இருந்தோம். ஸோ தொடர்ந்து 2 நாளாக மட்டும் வீடியோ போட முடியல, ரொம்ப சாரி. இன்னைக்கு நான் முருகர் கோவிலுக்கு வந்திருக்கேன்னா அது அந்த முருகர் கோவில் எங்கே இருக்குன்னு கேட்பீங்க. ஸோ நான் அதோட லொக்கேஷனை வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் தரேன். ஸோ இந்த கோவில் எங்கே இருக்குங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொன்னேரி ரயில்வே ஸ்டேஷன் வந்து ஒரு 8 கிலோமீட்டர் உள்ள இருக்கு அந்த முருகர் கோவில். VJ Sakthi 009 அந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போதான் நம்ம போகிற வீடியோஸ் வந்து உடனேக்கு உடனே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ நிறைய பேருக்கு வந்து ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. ஸோ தொடர்ந்து நம்ம வீடியோஸ் பார்த்துட்டே இருங்க. ஒன்று ஒன்றா நம்ம இந்த கோவிலை பற்றின சிறப்புகளை வந்து நம்ம ஒன்று ஒன்றா சொல்லலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வணக்கம். இப்போ வந்து நம்ம இந்த முருகர் கோவிலை பற்றின வீடியோஸ் சொன்னோம் இல்லையா? ஸோ சுவாமி வந்து இங்கே வந்து பூஜை பண்ணுறவர் தானா? ஸோ இந்த கோவிலோட சிறப்புகள் என்னென்ன அப்படின்ட்டு வந்து நம்ம சுவாமி கிட்ட கேட்போம். சுவாமி, இந்த கோவிலோட சிறப்புகள்லாம் என்ன?
இங்கே சுவாமி பார்த்தீங்கன்னா சுயம்புவாக கிடைச்சார். 1976 கிடைச்சார். ஜூன் மாதம் 3ஆம் தேதி இப்போ கிடைச்சார். எப்படி கிடைச்சாருன்னா, இங்கே வந்து சுவாமி பார்த்தீங்கன்னா இங்கே சுற்றி விவசாயம் பண்ணுற இடமா இருந்தது. பின்னாடி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஆறு. இந்த ஆற்றுல இங்கே மண் எடுக்கிறப்போ சுவாமி பார்த்தீங்கன்னா கீழே கிடைச்சார். அதே போன்று சிவன் பார்வதியும் கீழே கிடைச்சார் சுவாமி. இங்கே வந்து சுவாமி பார்த்தீங்கன்னா 6 அடியில் காட்சி கொடுப்பார். அதே போன்று வள்ளி தேவயானி பார்த்தீங்கன்னா 4 4 அடியில் காட்சி கொடுப்பார். உலகத்திலே எங்கேயும் காணாத காட்சி இங்கே என்னவென்றால் வள்ளி தேவயானி இடம் மாறி காட்சி கொடுப்பாங்க. எல்லா கோயிலையும் வலது பக்கமாக வள்ளி இருக்கும், இந்த கோயிலில் இடது பக்கமாக வள்ளி இருப்பாங்க. குரத்தி ரூபமாக காட்சி கொடுப்பார். எதனால குரத்தி ரூபமாக காட்சி கொடுப்பார், வள்ளி தேவ இடம் மாறி காட்சி கொடுக்குறாங்கன்னா, சுவாமி இங்கே பிரம்மன் வந்திருக்காரு உலகத்தாலன்னு சொல்லி. ஏற்கனவே முருகர் இருக்கார் இங்கே உலகத்தால. ரெண்டு பேருக்குள்ள மாற்றி மாற்றி வாக்குவாதம் நடக்கும்போது வள்ளி தேவயானி பின்னாடி போய் முருகர் பின்னாடி ஒளிஞ்சுக்குவாங்க. உடனே முருகர் கோவம் வந்து பிரம்மன் கிட்ட நான் ஒரு சொல்லுக்கு அர்த்தம் கேட்குறேன், நான் சொல்லிட்டு இந்த உலகத்தை ஆடிப்போ நான் அந்த உலகத்தை விட்டு போயிடுறேன்னு. உடனே பிரம்மன் என்னன்னு கேட்க முருகர் வந்து பிரணவம் நானான்னு கேட்பேன். பிரணவனா ஓம், ஓம் என்ற சொல்லுக்கு வந்து பிரம்மனுக்கு அர்த்தம் தெரியாத முருகர் சிரசுல கொட்டி சிலை அடிச்சார். அன்று முதல் பிரம்மாவும் முருகராவும் இரண்டு ரூபமாக காட்சி கொடுத்து இந்த உலகத்தை நானே பார்த்தேன்னு சொல்லிட்டு வள்ளி தேவன் இடம் மாறி கல்யாண கோட்டத்துல தேவயானி வள்ளி குரத்தியாக காட்சி கொடுப்பாங்க. அது ஒரு விசேஷம். இங்க சுவாமி பார்த்தீங்கன்னா பிரச்சனையை தீர்க்கும் ஸ்தலம் இது. இங்க வந்து பரிகார ஸ்தலம் இல்லை. ஏன் பரிகார ஸ்தலம் இல்லைன்னு சொல்லணும்னா, இங்க பிரம்மன் கிட்ட இருந்து முருகர் வென்று பிரச்சனை தீர்த்து வென்றார். அதே போன்று நம்மளுடைய பிரச்சனை தீர்க்கும் ஸ்தலமாக இது கருதப்படுகிறது.
அப்புறம் சாமி, இந்த கோவில் வந்து எப்போ ஓப்பனிங், எப்போ வந்து க்ளோஸ் பண்றீங்க அந்த டைமிங்ல
இங்கே பார்த்தீங்கன்னா காலை 7:30 மணிக்கு ஓப்பன் ஆகும். மத்தியானம் பார்த்தீங்கன்னா 11:30 மணிக்கு க்ளோஸ் ஆகும். அதே போன்று மாலை பார்த்தீங்கன்னா 4:30 மணி முதல் 7 மணி அளவில் திறந்திருக்கும். இப்போ செவ்வாய்க்கிழமையில பார்த்தீங்கன்னா காலைல 6:30 மணிக்கு அபிஷேகம், 7 மணிக்கு தரிசனம் நடக்கும். 7 மணிலேருந்து 1 மணி அளவு திறந்திருக்கும். மாலை பார்த்தீங்கன்னா 4:30 மணிலேருந்து இப்போ 8 மணி வரைக்கும் திறந்திருக்கும். கிருத்திகையில் முழுவதும் திறந்திருக்கும். எப்போ வேணால் வரலாம். சுவாமி தரிசனம் பண்ண வந்தால் நீங்கள் எப்போ வந்தாலும் சுவாமி தரிசனம் பண்ணலாம் கிருத்திகை அன்று. இது வந்து தொலை தூரத்தில் இருக்குன்னு நினச்சிட்டு இருக்காங்க சுவாமியை தரிசனம் பண்ண. இங்கே பார்த்தீங்கன்னா பொன்னேரிலேருந்து 8 கிலோமீட்டர் தான், siruvapuri யிலேருந்து 15 கிலோமீட்டரும், ஆண்டார்குப்பத்துலேருந்து 8லேருந்து ஒரு 9 கிலோமீட்டர் தூரத்தில் தான் இருக்கும். நீங்கள் சுவாமி தரிசனம் பண்ண வரப்போ ரொம்ப தூரம் நினச்சி வராதீங்க, ரொம்ப கிட்ட தான் இருக்குது சுவாமி தரிசனம் பண்ண. இங்கே சுவாமி கம்பீரமாக காட்சி கொடுப்பார். எங்கேயுமே கம்பீரமாக காட்சி கொடுக்குறது இருக்காது. இங்கே சுவாமி பார்த்தீங்கன்னா பிரம்மாவும் முருகராவும் இரண்டு ரூபமாக பிரம்மனா வந்து வீரமாக காட்சி கொடுப்பார். கொஞ்ச நேரம் 5 நிமிஷம் ஒத்து பார்த்தீங்கன்னா வந்து சிரிச்ச முகம் முருகரா வந்து காட்சி கொடுப்பார். வள்ளி தேவி இடம் மாதிரி தேவயானி வந்து கல்யாண ரூபத்திலையும் வள்ளி வந்து குரத்தியாக காட்சி கொடுப்பாங்க. பிரம்மோற்சவத்தில் பார்த்தீங்கன்னா சித்திரை கிருத்திகை அன்று இரவு 8 மணி அளவில் இந்த திருக்கல்யாண வைபவோற்சவமான நடைபெறும். அங்கே பார்த்தீங்கன்னா என்னன்னா வலது பக்கமாக போயிட்டு தேவயானிக்கு முதல்ல தாலி கட்டும். எல்லாரும் இடது பக்கம் தான் முதல்ல தாலி கட்டிட்டு அப்புறம் வலது பக்கம் போய் தாலி கட்டுவாங்க. இந்த கோயிலில் வலது பக்கமாக தாலி கட்டிட்டு அதுக்கப்புறம் இடது பக்கமாக போய் தாலி கட்டும். அது ஒரு பெரிய விசேஷம். அந்த தாலி கட்டும்போது சுவாமியை தரிசனம் பண்ணால் உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கோ அது தீரும். உங்களுக்கு என்ன குழந்தை இல்லாதவர் குழந்தை பிறக்கும், திருமணம் ஆகாதவர்கள் திருமணம் ஆகாதவர்கள் திருமணம் நடக்கும். அது போன்று சுவாமியிடம் பிரச்சனை என்ன இருக்கிறதோ அது கோரிக்கை வச்சா போதும். இங்கே கிழமைகள் கிடையாது. சுவாமியை பார்க்க எந்த கிழமை வரலாம். 6 வாரம்ன்றது எப்படின்னா எந்த கிழமையில வரீங்களோ அந்த கிழமையை வந்து தரிசனம் பண்ணால் இன்னொரு விசேஷமான ஒரு ஸ்தலமாக இது கருதப்படுகிறது.
சொல்லுவாங்க தெரியுமா? முருகருக்கு இங்க என்ன பேரு
இங்க வந்து முருகர் பேர் பார்த்தீங்கன்னா முத்துக்குமார சுவாமி. இங்க வந்து எல்லா கோயில் வள்ளி தேவயானி சமேதன் வரும். இங்க தேவயானி வள்ளி சமேதன் வரும். அது ஒரு விஷயம். சுவாமி மாத்தி இங்க காட்சி கொடுக்குறதா ஒரு ஐதீகம். இங்க வந்து முத்துக்குமார சுவாமி என்று பெயர். இங்க
சாமி கிட்ட கேட்டோம். இந்த கோவிலை பத்தின தெளிவான விளக்கங்கள்லாம் வந்து சொன்னாரு. ஸோ எனக்கும் வந்து ஒருத்தர் வந்து இங்க சொன்னாரு, சாமி இங்க வந்து முருகர் கோவில் ஒண்ணு இருக்கு, பெருமேடு பக்கத்துல ஒரு முருகர் கோவில் இருக்கு. இந்த முருகர் வந்து எப்படின்னா ஆத்துல இருந்து கிடைச்சவர், தூர் வாரும் போது கிடைச்சவர் அப்படின்னு சொன்னாங்க.
ஆமா,
சரி, அதனாலதான் மத்தியானம் சொன்னாங்க, உடனே கிளம்பி வந்துட்டோம் நாங்க.
மண் எடுக்கணும். சந்தோஷம் சந்தோஷம். இப்போதைக்கு நிறைய பேர் வந்து பாத்துருக்காங்க. சுவாமி உள்ள கோயில் ரொம்ப உள்ள இருக்கிறதுனால யாருக்கும் தெரிய மாட்டேங்குது. இது உள்ள இல்ல, சுவாமியை தரிசனம் பண்ண வரணும்னா எங்க இருந்தாலும் தரிசனம் பண்ண வரணும். ரொம்ப தூரம் உள்ள உள்ள நினைச்சா நம்ம காட்சி கொடுக்க மாட்டாரு. காட்சி கொடுக்கணும்னு நினைச்சால் நம்ம இங்க வந்து தரிசனம் பண்ணாதான் காட்சி கொடுக்க முடியும். நான் வந்த புதுசுல 3 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஜனவரி மாசம் செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னா 10லேருந்து 15 பேர் தான் செவ்வாய்க்கிழமை வருவாங்க. இன்றைய பொழுது பார்த்தீங்கன்னா 1000 2000 பேர்கிட்ட வராங்க. சஷ்டியில எதிர்பார்க்காத கூட்டம் வந்துட்டு இருக்காங்க இப்போ வந்து. அதே போன்று திருக்கல்யாணம் எல்லா உற்சவமும் இங்கே நடந்துட்டு இருக்குது. 10 நாள் பிரம்மோற்சவம், சூரசம்ஹாரம் நடக்கும், திருக்கல்யாணம் நடக்கும், எல்லா பூஜையும் பால் குடம் பூஜைகள் நடந்துட்டு இருக்குது. அம்பத்தூர்லேருந்து வருவாங்க, திருவொற்றியூர்லேருந்து வருவாங்க, மீஞ்சூர்லேருந்து வருவாங்க, பொன்னேரிலேருந்து வராங்க, நிறைய பேர்னு சொல்லி வந்துட்டு இருக்காங்க நிறைய பேர். ஒரு பிரச்சனையை தீர்க்கும் ஸ்தலம்ன்றது ஒரு கருத்து. ஏன் பிரச்சனைக்கு அடிக்கடி சொல்லிட்டு இருக்காங்கன்னா இங்க வந்து பிரம்மன் கிட்ட இருந்து சுவாமி பிரச்சனையை தீர்த்து வென்றார். அதே போன்று நம்மளுடைய பிரச்சனையை தீர்க்கும் ஸ்தலமாக இது கருதப்படுகிறது.
கண்டிப்பா இதை பாக்குற நிறைய பேர் வந்து முருக பக்தர்கள் தான் சாமி. நம்ம வீடியோஸ் வந்து தொடர்ந்து வந்து பார்த்துட்டே இருக்காங்க.
சந்தோஷம்
ஸோ ஃபர்ஸ்ட் நாள்ல இருந்து சஷ்டி இன்னைக்கு 5வது நாள் வரைக்கும் நம்ம தொடர்ந்து நம்ம வீடியோஸ் வந்து பார்த்துட்டு தான் இருக்காங்க.
சந்தோஷம் சந்தோஷம்.
ஸோ மக்களே, இங்க வந்து உண்மையில வந்து விசிட் பண்ணி பாருங்க. ஸோ நானும் வந்து சாமியை பார்த்துட்டு வந்தேன். ரொம்ப அருமையா இருந்தாரு. எப்படி 6 அடியில இருந்தாரு முருகர். அந்த முருகர் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க வந்து சுயம்பு. ஸோ ஆற்றுல இருந்து கிடைச்ச முருகர் அப்படின்னு சொல்றாங்க.
அதே சிவன் பார்வதி சுயம்பு தான்.
ஸோ அங்க இருக்க சிவன் ஸ்தலம் லிங்கம் இருக்குங்க இல்லையா, அதுவும் வந்து சுயம்பா தான் இங்க கிடைச்சதுங்களா?
மகாஜோதீஸ்வரர் அன்னபூரணி, மகாஜோதீஸ்வரர் அன்னபூரணி.
மகா
அதே போன்று விநாயகர், முத்து விநாயகர், அதுவும் எல்லாமே சுவாமி பார்த்தீங்கன்னா சுயம்புவா காட்சி கொடுத்தாரு. இங்க எல்லாருமே இங்க சுவாமி எல்லா சுவாமியும் சுயம்புவா காட்சி கொடுத்த ஒரு ஸ்தலம் இது வந்து.
இங்க பாத்தீங்கன்னா எல்லா சாமியும் வந்து சுயம்பு தானா. ஸோ ரொம்பவும் அருமையா இருக்கு இந்த கோவில் பார்த்தீங்கன்னா. நன்றி.
சந்தோஷம்.
எங்க மக்களுக்கு வந்து முருக பக்தர்கள் அனைவருக்கும் வந்து இந்த கோவிலை பத்தின விளக்கங்கள் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. ஸோ வணக்கம் மக்களே. இப்போ நம்ம சுவாமிகள்லாம் வந்து பேசுனதை கேட்டிருப்பீங்க. ஸோ அண்ணனும் வந்து இந்த கோவிலோட சிறப்புகள்லாம் வந்து சொல்றேன்னு சொல்லியிருக்காரு. நான் நீங்க சொல்லுங்கண்ணா.
பல நூண்டு முத்துக்குமாரசாமி பெரும்பேடு கிராமம் இது. இங்கே வந்து மண்ணுக்குள்ளே இருந்த முத்துக்குமாரசாமி பல ஆண்டுகளாக மண்ணுக்குள்ளவே இருந்து அதுக்கப்புறம் அந்த வண்டி வழித்தடத்துல இருந்து அதுலேருந்து ஊர் மக்கள் எல்லாம் கண்டுபிடிச்சி அதுக்கப்புறம் முத்துக்குமாரசாமிக்கு ஒரு சின்ன ஒரு ஓலை கோயில் கட்டி அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக உபயதாரர்கள் காசு கொடுக்க இந்த கோயில் பிரசுத்தமாகி இன்னைக்கு இந்த அளவுக்கு வந்திருக்குது. இவராண்ட வந்தோம்னா எல்லாம் என்ன நினைக்கிறோமோ அது எல்லாமே நடக்கும். கல்யாணம் வேணுமா, பணம் வேணுமா, எது வேணும்னாலும் அவராண்ட வந்தோம்னா எல்லாமே அள்ளி கொடுக்க முத்துக்குமாரசாமியும் வெள்ளி தேவன தாயும் இருக்காங்க. நீங்க தைரியமா வரலாம். என்ன கோரிக்கை வச்சாலும் அவர் நிறைவேற்றி கொடுக்க உங்களை ஆயத்தமா இருக்காரு.
ஓகே.
76ல சாமி கடிச்சது. கடிச்சு அது ஒரு ஓலை கொட்டா வச்சு அதுலேருந்து வழிபாடு பண்ணி அதுக்கப்புறம் ஒரு சின்ன கோயில் கட்டி அவர் மூலவரை வச்சு அதுக்கப்புறம் வந்து மண்டபம்லாம் பெரிய இதுவாக கட்டின உடனே நல்லா சாமி எல்லாம் பக்தர்கள் கூடி கூடியாக வர ஆரம்பிச்சாங்க. வந்து நல்லா உபயதாரர்கள் தான் இன்னைக்கு வந்து இந்த கோயில் வந்து இந்த அளவுக்கு பெருசுத்தமாக இருக்குன்னா உபயதாரர்களுடைய கைங்கரியம் தான். இன்னைக்கு சிறப்பாக இன்னைக்கு இந்த அளவுக்கு ஏற்றுன்னு வந்தது அவர் ஜானகிராம ரெட்டியாருன்னு ஒருத்தர் இருக்கார் பெரியவர். அதுக்கு முன்னே வந்து ரங்கசாமி ரெட்டியார்னு ஒருத்தர் இருக்காரு. அவர் தான் முதல்ல வந்து அந்த ஓலைக்கொட்டால வச்சு பண்ணி எடுத்துன்னு வந்து எல்லாம் பண்ணி அதுக்கப்புறம் ஜானகிராம ரெட்டியார் பண்ணாரு. இன்னைக்கு வந்து ஒரு ஊர் மக்கள் வந்து 6 பேர் நிர்வாகிங்க போட்டிருக்காங்க. அந்த நிர்வாகிங்க வந்து ஒருத்தர் வந்து அது ஒரு குட்டின்னு ஒருத்தர், முத்துக்குமார் ஒருத்தர், இன்னைக்கு ஒன்றும் 2 பேர் வெளியே இருக்காங்க. நான் என் பேர் நரசிம்மன்.
ஓகேண்ணா, இந்த கோவில்ல வந்து சிறப்புகள்லாம் வந்து சொன்னாங்க, நீங்களும் சொன்னீங்க. ஸோ இந்த கோவிலுக்கு எத்தனை வருடமா வந்துட்டு இருக்கீங்க? ஸோ இந்த கோவிலில் வந்ததுனால உங்க வாழ்க்கையில என்ன மிராக்கள் நடந்ததுண்ணே?
நம்ம வாழ்க்கையில மிராக்கள் நடந்ததுன்னா அவரை நம்பி வரவங்களுக்கு நான் இப்ப என்ன வேண்டேனோ அது நடக்கும்.
கண்டிப்பாண்ணே.
நான் என்ன வேண்டின்னு வந்தேனோ அது எல்லாமே நடத்தி கொடுத்துன்னு தான் இருக்காரு முத்துக்குமார சுவாமி.
கண்டிப்பா.
அதே மாதிரி வெள்ளிதேவன் தாயும் நல்லா அருள் புரிவாங்க. என்ன திருமணம் நடக்கலையா, கல்யாணம் நடக்கலையா, எல்லாமே பண்றாங்க. அவங்க மூலியமா எல்லாம் நடக்குது. அப்புறம் சிவன் இருக்காரு, ஜோதிஷ ஈஸ்வரர் அவரு. அப்புறம் வந்து அன்னபூரணி இருக்காங்க. அவங்க எல்லாமே சிறப்பாக என்ன வேண்டாங்களோ அது நடக்குது. நடக்கிறதுனால என்ன பண்றாங்கன்னா, ஒரு மூட்டை அரிசி வேணும்னு சொல்லிட்டு பெறாத்திக்கிறாங்க. ஒரு மூட்டை அரிசியை தான் போடுறாங்க. என்னால் 10,000 முடியும் நான் பண்றேன்றாங்க. ஒருத்தர் வந்து கேட்டு வாங்கி தரேன், இரும்புல இந்த கேட்டு வாங்கி தந்தாங்க. இதோ இது ஒருத்தர் உபயோகம் பண்ணாருங்க. பெயிண்டிங் ஒருத்தர் பண்றான்னு சொன்னாங்க. அது மாதிரி ஒவ்வொன்றா ஒவ்வொரு கல் இது எல்லாமே வந்து உபயதாரங்கள் இந்த ஊர் மக்கள், பெரும்பேடு மக்கள் எல்லாமே.
கண்டிப்பாண்ணே.
இந்த
பாக்குற மக்களும் வந்து இங்க வந்து அவங்களுக்கு வந்து என்ன சொல்றதுன்னா, நம்ம பாக்குற மக்கள் வந்து எல்லாம் வந்து உதவும் மனம் கொண்டவங்க தான்.
கண்டிப்பாக
ஸோ முருகா என்றாலே போதும், இருக்கிற கஷ்டம் எல்லாத்தையும் வந்து தீர்த்துடுவான்.
போதும், தீர்ந்துடும்.
ஸோ எனக்கு இவ்வளோ நேரம் நம்ம மக்களுக்காக ஒதுக்கியதுக்கு ரொம்ப நன்றிண்ணே.
நன்றி.
உங்க பேர் என்னண்ணே?
என் பேர் நரசிம்மன்.
ஓகே.
சரி.
அண்ணனும் வந்து இந்த பெருமேடு பகுதியில தான் இருக்காராம். ஸோ அவர்கிட்ட நம்ம கேட்போம். அண்ணா, இந்த கோவிலோட சிறப்புகள் என்னென்ன, இந்த கோவில வந்து என்ன வந்து தீராத நோய்கள்லாம் தீரும், ஸோ அதை பத்தின கொஞ்சம் விளக்கம் சொல்லுங்க.
வீட்டு மேலே பிரச்சனை, நிலம் பிரச்சனை, இந்த திருமண வாழ்க்கை பிரச்சனை எல்லாமே தீராதெல்லாம் இவர் காலனியில் வந்துட்டோம்னா அவர் தீர்த்து வச்சுறாரு. விடாத ஒரு 4 வாரம் 5 வாரம் வராங்க, நல்லா எல்லாமே சுமூகமாக போயிடுது. அதுக்கப்புறம் அவங்களால முடிஞ்சது கோயிலுக்கு நன்கொடையாக வந்து அவங்கவுங்க இப்போ இந்த கோயில் வந்து முக்கால்வாசி வந்து நன்கொடை அவங்க நிறைவேற்றின அவங்க நினச்சது நிறைவேற்றினா தான் எல்லாமே ஒவ்வொரு பொருள் வாங்கிக்கிறாங்க. கொடி மரமும் ஒரே ஆள் தான் ஏற்றி வச்சுக்கிறாரு. பெயிண்டிங்கு அதே போல் ஒருத்தர் தான் இது பண்ணிக்கிறாரு. அவங்கவுங்கள்ட்ட ஒரு ஆசை இது பண்ணிக்கிறாங்க. இப்போ கும்பத்துக்கு வந்து அவங்கவுங்க 1 லட்சம் 2 லட்சம் அது போல் கொடுத்து இதுனாங்க. அவங்கவுங்க நினச்சது நிறைவேறதுனால இதாச்சு. குழந்தை இல்லாதவங்க குழந்தை பாக்கியம் இருக்குது. திருமணம் ஆகாத இருந்தவங்களும் திருமணம் ஆயிடுச்சு. எல்லாம் சில இதெல்லாம் அவர் நம்பி வந்ததுனால அவருக்கு வந்து கைவிடலை யாரையுமே. அதே போல் வந்து வரவங்க பார்க்க பார்க்க ஆசை தான் வந்து கண்டிங்க வந்து போகிறதுக்கு வந்து எதுவும் இல்லை மக்களுங்கெல்லாம். இப்போவும் இந்த கோயிலில் வந்து ஒரு அடியாள ஒருத்தர் வேலை செய்கிறாங்க. ஒரு அம்மா வந்து, அந்த அம்மா வந்து டாக்டரே வந்து முடியாதுன்னு சொல்லி வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. அந்த அம்மா Murugan கால் மாட்டில் விழுந்துட்டு இப்போ வந்து Murugan உக்கு ஒரு சேவை பணி செஞ்சுன்னு வராங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
இப்போ அந்த அம்மா வந்து இன்னைக்கு எல்லாருக்குமே தெரியும். அந்த அம்மா பேர் வந்து மாரியம்மாள்.
ம் ம். ஓகே.
டாக்டரே முடியாதுன்னு அனுப்பிச்சிட்டாச்சு. இப்போ அப்போ இருந்தா போல அந்த அம்மா வந்து Murugan கால் மட்டில் விழுந்துட்டு இன்னைக்கு ஒரு ஆளாக நிற்கிறாங்க. முருகர் அவர் அந்த அம்மா உடலை, அந்த அம்மாவும் முருகரை விட்டு இதனில்லை. எவ்வளோ பெரிய இது சொன்னாலும் சரி சொல்கிறவங்க சொல்லி மாட்டேன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு இதுக்கு அந்த முருகருக்கு சேவை செஞ்சுக்கிறாங்க அந்த அம்மா.
இந்த கோவிலுக்கு நான் வந்ததுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. இப்ப நம்ம பாக்குற முருக பக்தர்கள் வந்து அனைவரும் வந்து உதவும் மனம் கொண்டவங்க தான். ஓகேங்களா? ஸோ நீங்களும் வந்து இந்த கோவிலை வந்து நேரில் வந்து பார்த்துட்டு நீ உங்களுக்கான கஷ்டங்கள் என்னென்ன, குழந்தை பிறக்கலையா இங்க வந்து போய் வேண்டலாம். ஸோ திருமணம் ஆகாதவங்களுக்கும் வந்து இந்த கோவிலே வந்து திருமணம்லாம் ஆகுதுங்களா. ஸோ வந்து கண்டிப்பா பாருங்க. ஆனா எங்க மக்களுக்கு வந்து உங்க இந்த கோவிலை பத்தின விளக்கங்கள் கொடுத்ததுக்கு நன்றி. உங்க பேர் என்ன?
என் பேர் வந்து முத்துக்குமார், பெரும்பேடு.
உங்க பேர் என்ன? ஓ, குமார அண்ணன் வந்து சொன்னார் இல்லையா? ஸோ அவங்களால வந்து உடம்பு முடியல, டாக்டரால வந்து கைப்பற்றப்பட்டவங்க வந்து இந்த முருகர் காலடியில வந்து விழுந்தாங்க. ஸோ இவங்க வந்து திருப்பணிகள்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னால அவங்க வந்து இவங்க தான், இந்த அம்மா தான். ஸோ இந்த அம்மாவோட பேர் என்ன? உங்க பேர் என்ன?
என் பேர் டி மாரியம்மா.
சரிம்மா.
நான் வந்து முருகர் கோயிலில் வந்து துணி துவைக்கிற ஆள்.
சரிங்கம்மா.
சலவை தொழில் தான். நான் துவைச்சிட்டு போயிடுவேன், வேற எந்த வேலையுமே செய்ய மாட்டேன்.
சரிங்க. சரிங்க. சரிங்க.
2 வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு அதாவது தண்ணி குடிச்சா கூட வாந்தி வந்துடும்.
ஆ.
3 மாசம் அப்படியே பட்டேன்.
ம்.
ரொம்ப என்னால் முடியல. 2 லட்சம் 2.5 லட்சம் செலவு பண்ணேன்.
ம். சரிங்கம்மா.
அதோட சுகம் ஹாஸ்பிட்டலுக்கு போனேன். சுகம் ஹாஸ்பிட்டலுக்கு போய் என்னால் பார்க்க முடியல.
சரிங்க.
பார்க்க முடியாத என் அப்பா Murugan என்னை காப்பாத்துனா காப்பாத்திட்டோம், இல்லை கொண்டு போனா ஒரு சன்னிதானத்துல கொண்டு போட்டோம் அப்படின்ற மாதிரி கோயிலில் வந்துட்டேன்.
கண்டிப்பா.
கோயிலில் நான் வந்த பிறகு என் அப்பா எனக்கு கடைசியில பார்த்தா தைராய்டு. என் அப்பா நாண்ட வந்து வந்து பெரிய நோய். என்னாவது எல்லாரும் என்னென்ன நோயை சொன்னாங்க, பேய் பிசாசு அது கேன்சர் இறந்துடும் அப்படின்னுட்டு.
ம். ம்.
இன்னைக்கு சாவுனா நாளைக்கு சாவுன்னு தெரியாது.
ஆ.
அந்த நிலைமையில இருந்தேன் நான். என் அப்பா நான் வந்தேன் லாஸ்ட்ல வந்து தைராய்டு தான், உனக்கு ஒண்ணுமே இல்லை அப்படின்னுட்டாங்க. எல்லாமே அதாவது போன ஹாஸ்பிட்டல்ல எல்லாம் டெஸ்ட் எடுத்துட்டேன், எல்லாம் எடுத்தேன், எதுவும் இல்லைம்மா உனக்கு எதுவும் இல்லைன்னாங்க. தைராய்டுன்னாங்க. தைராய்டு வந்து ஒரு குட்டி மாத்திரை போட்டேன். 3 மாசமா பச்சை தண்ணி குடிக்காத நான் குட்டி மாத்திரை என் அப்பா சன்னிதானத்துல வந்தோடனே தைராய்டு சொல்லி ஒரு குட்டி மாத்திரை போட்டேன்.
ஆ.
நல்லா ஆயிடுச்சு. அன்னிலேருந்து என்ன வரையும் நான் கைனி வேலைக்கு விவசாய வேலைக்கு போவேன். ஒரு நாளும் கோயில்ல நிக்க மாட்டேன் துணி துவைச்சிட்டு.
ஓகே. ஓகே.
என்னைக்கு அதை சரி பண்ணாரோ அன்னிலேருந்து நான் கழனி வேலையை விட்டுட்டேன். என் ஊருக்கு உழைக்கிறதா என் அப்பனுக்கு உழைக்கலாம், என் அப்பன் நல்ல வழி காட்டுவாரு அப்படின்றதுக்காக இன்னைக்கு ஒரு நாளும் வேலைக்கு போகல ஐயா.
கண்டிப்பா, கண்டிப்பா. கண்டிப்பா.
என் ஐயன் சன்னிதானத்துல தாங்கிறேன். என் அப்பன் என்னை மன நிறைவாக நிம்மதியாக வச்சுக்கிறேன்.
இப்போ சொன்னேன் இல்லையா, சாமி காலடியில வந்து விழுந்தாங்க. முருகா நீ தான் என்னை பாத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவ்வளவுதான். அவரே வந்து வழி நடத்தி ஸோ இந்த கோவில்ல வந்து இப்ப திருப்பணிகள்லாம் வந்து ரொம்ப செஞ்சிட்டு இருக்காங்க. ஸோ ரொம்ப மகிழ்ச்சி எனக்கு இந்த கோவிலுக்கு இன்னைக்கு வந்தது ரொம்ப சந்தோஷம். முருகரும் பார்த்தீங்கன்னா 6 அடியில அருமையான ஒரு காட்சி அளிக்கிறார். ஸோ பிரம்மாகவும் முருகராகவும் 2 ரூபமாக வந்து இங்க காட்சி அளிக்கிறார். ரொம்ப நன்றிம்மா. நீங்க எங்க நண்பர்களுக்கு வந்து சொன்னதுக்கு ரொம்ப நன்றி.
உங்களுக்கும் வணக்கம். என் அப்பா Murugan பாதங்கள் நேராது வேதங்கள் போற்று வேலவனையே காப்பாய். நீங்க வந்ததுக்கு ரொம்ப நன்றி ஐயா.
வணக்கம் மக்களே. நம்ம இப்போ பக்தர்கள்லாம் வந்து பேசுனதெல்லாம் கேட்டிருப்பீங்க. அம்மாவும் வந்து இங்க ரெகுலரா வந்து கோவிலுக்கு வராங்க தானா. ஸோ அம்மா இந்த கோவிலுக்கு வந்து எத்தனை நாளா வந்துட்டு இருக்கீங்க, எங்க இருந்து வரீங்க?
நாங்கள் பிறந்தது இந்த ஊர் சார். எங்களுக்கு கும்மிடிப்பூண்டில் கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. எங்கள் வீட்டுக்காரர் ரொம்ப அடிபட்டு ரொம்ப கை கால் சுத்தமாகவே காலே இல்லை, அந்த அளவில் ஆகிப்போச்சு. என்னைக்கு நான் இந்த கோவில் வாசலில் வந்து காலை வச்சேனோ அன்னையிலிருந்து தான் எனக்கே ஒரு நல்ல எதிர்காலம். இன்னைக்கு அந்த Murugan உடைய அருள் இன்னைக்கு நாங்கள் நல்லா இருக்கோம்.
என் புள்ளைக்கு MBA சீட்டு கிடைக்க போதா நான் வந்து அப்படி கண்ணீர் விட்டு அழுதேன். இதுதான் உண்மை. ஆனா கிடைச்சிது. எங்க அப்பா Murugan ஆல என் பிள்ளைக்கு எம்பிஏ சீட் கிடைச்சிது. படிக்கிறான் என் புள்ள. ஒரு வீடு வாசல் இல்லைன்னு அழுதேன்.
கண்டிப்பா
ஒரு கொட்டாவில தாலி கட்டி கொடுத்தாங்க என்ன. முருகா, நான் 4 பேர் மாரி நான் ஒரு கல்லு வீடு கட்ட மாட்டேன்னு அழுதேன் ஒரு நேரத்துல. இன்னைக்கு ஒரு வீட்டுக்கு 2 வீடு கட்டி வச்சிருக்கேன் கடவுள் புண்ணியத்துல. இன்னைக்கு எல்லாத்துக்கும் இந்த அருள் புரியுதே அந்த முத்துக்குமரன் தான். இன்னைக்கு எனக்கு மஞ்சள் குங்குமம் பூ போட்டு கொடுத்ததே இன்னைக்கு அவன் தான். இன்னைக்கு Murugan ஏ இல்லைன்னா எனக்கு வாழ்க்கையே இல்லை. நீ நம்பி வரும்போது கடவுள் Murugan இருக்கான் இன்னைக்கு.
கண்டிப்பா. சரி, ஒரு அம்மா வந்து சொன்னாங்க, ஸோ நான் வந்து சாவுற நிலைமையில இருந்தேன், முருகா நீ தான் என்னை பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு நான் காலடியில வந்து விழுந்துட்டேன். ஸோ முருகரை பார்த்தீங்கன்னா வச்சுக்கினேன், நீ தான் அப்பா எல்லாமே முருகா அப்படின்னு சொன்னா போதும், அவருக்கு தேவையான எல்லாமே அவர் பண்ணிடுவாரு.
கொடுக்குறாருப்பா, கண்டிப்பா கொடுக்குறாரு.
ஸோ அதே மாதிரி தான் அம்மாவும் சொன்னாங்க. ஸோ எங்க வீட்டுக்காரர் வந்து நடக்க முடியாத நிலைமையில இருந்தாரு. ஸோ முருகான்னு வந்து நான் விழுந்துட்டேன் அவர் காலடியில.
காப்பாத்திட்டு கொடுத்தாரு. இன்னைக்கு ஃபுல்லாவே கம்பி தான்ப்பா, காலே இல்லப்பா எங்க வீட்டுக்காருக்கு.
ம்.
உண்மையே காலே கிடையாது. ஃபுல்லாவே 5 துண்டாகி போச்சு கால், எலும்பு வெளியே வந்துச்சு.
ம்.
நடக்கிற நிலைமையே கிடையாது. 1.5 வருஷமா நான் பெட்ல வச்சு என்னைக்கு இந்த கோவில் வாசல் வந்து என்னன்னா நல்லா ஆக்கி கொடுத்தான் இன்னைக்கு Murugan. கம்பி தான் இருக்குது, இருந்தாலும் ஒரு மாலை கட்டி தராரு. கோவிலுக்கு எதனா ஒரு வேலைகளை எதனா பூ கட்டி கொடுத்தோன்னா கட்டி கொடுப்பாரு, பாக்குறோம். இன்னைக்கு கோவிலே இல்லைன்னா இன்னைக்கு எனக்கு வாழ்க்கையே இல்லை. இன்னைக்கு Murugan தான் எனக்கு வழி காட்டுறதே, Murugan தான்.
கண்டிப்பா வந்து
இதுதான் உண்மை. நம்புறவங்களுக்கு, நம்பி வரவங்களுக்கு Murugan என்னைக்குமே கை விடவே மாட்டான். முத்துக்குமரன் என்னைக்குமே கை விடவே மாட்டான்.
இவ்வளவு நேரம் எங்களுக்கு ஒதுக்கி பேசுறதுக்கு ரொம்ப நன்றிம்மா.
சரி.
மக்களே, நீங்க வந்து குருக்கள் அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா இங்க இருக்க பக்தர்கள்லாம் வந்து பேசுனதெல்லாம் கேட்டுட்டு இருப்பீங்க. ஸோ எனக்கும் வந்து ரொம்ப அருமையா இருக்கு. ஸோ இந்த கோவில்ல வந்து பலன் அடைஞ்சவங்க வந்து ஏகப்பட்டவங்க. ஸோ இந்த கோவில் பார்த்தீங்கன்னா ஒரு 45 வருஷமா வந்து இருக்கான். ஸோ இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா சஷ்டி விரதத்துக்கான எல்லா ஏற்பாடும் வந்து இங்க பண்ணிட்டு இருக்காங்களாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்க சூரசம்ஹாரமும் திருக்கல்யாணமும் வந்து இங்க நடத்திட்டு இருக்காங்களா. முடிஞ்சால் என்னை வர சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து பார்ப்போம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை வந்து தொடர்ந்து வந்து பார்த்துட்டே இருக்கீங்க நிறைய பேர் வந்து. ஸோ ஷேர் பண்றீங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷேர் யாரும் பண்றது இல்லை. ஸோ ஷேர் பண்ணாதானே இப்படிப்பட்ட ஒரு அருமையான கோவில்கள்லாம் வந்து இருக்குன்றது வந்து எல்லாருக்குமே தெரியும். ஸோ நம்ம வீடியோஸை வந்து தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருங்க. ஸோ இன்னொரு ஆலயத்துக்கு வந்து நம்ம போகிறோம், போயிட்டு அந்த ஆலயத்தை பற்றி நம்ம வீடியோஸ் எடுத்து போடுவோம். ஸோ தொடர்ந்து நம்ம வீடியோஸை வந்து பார்த்துட்டே இருங்க. ஸோ VJ Sakthi 009 அந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமாக ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்த ஒரு ஆலயத்தில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். ஓம் நம சிவாய, அரோகரா.